Hello miss, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஜங்குக்கோட ஒன் ஷாட் தான் பார்க்க போகிறோம். Episode number seventeen. Last எபிசோடில் ஓயின் ப்ரெக்னெண்ட்டாக இருந்ததையும் எல்லாரும் ஜாலியாக உட்காந்து பேசிகிட்டு இருந்ததையும் பார்த்தோம். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு ஸ்டோரிக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நைட் ஆகிடுது, எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க. திடீர்னு ஓயின் வந்து கண் முழிச்சு எழுந்து உட்காந்து ஜங்குக்கையும் எழுப்பிக்கிட்டு இருக்கா. ஜங்குக் ஏந்திரி ஜங்குக் அப்படிங்கும்போது அவனும் எழுந்து உட்காந்து என்னாச்சு ஓயன் அப்படின்ட்டு தூக்க கலக்கத்தில் கேட்டுக்கிட்டு இருக்கான். ஓயினும் சொல்கிறா, இல்லை எனக்கு கேரட் அல்வா சாப்பிடணும் போல இருக்குது, வாங்கிட்டு வரியா அப்படிங்கும்போது, என்னது மணி என்ன ஆகுதுன்னு பார்த்தியா ஓயன், மணி ஒன்றரை ஆகுது, இந்த நேரத்தில் யார் ஓயன் க ரெஸ்டாரண்ட்லாம் ஓப்பன் பண்ணி வச்சிருப்பா அப்படிங்கும்போது, இல்லை நீயாச்சும் செஞ்சு கொடு அப்படிங்கும்போது, என்ன ஓயன் படுத்துகிற மணி ஒன்றரை உனக்கு தெரியுதா தெரிலையா அப்படிங்கும்போது, ஓ நான் எது கேட்டாலும் நீ செஞ்சு தர மாட்டே அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு அவள் என்னமோ அழுதுகிட்டு உட்காந்துருக்கா. ஜங்குக்கும் சரி சரி இரு, எனக்கு தெரிஞ்சதை வச்சு உனக்கு செஞ்சு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கிச்சனில் போய் உருட்டிகிட்டு இருக்கான். டேங் வந்து என்ன பண்ணுறான்னா, சரி தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிச்சன் சைடு வரான். ஜங்குக்கு வந்து நின்று என்னவோ பண்ணிட்டு இருக்கிறத விட்டு, டேய் மச்சான் என்னடா பண்ணுறேன்னு பின்னாடி வந்து கேட்கும். ஜங்குக்கு ஒன்று பார்த்து பயந்துடுறான். டேய் என்னடா நீ இந்த நேரத்தில் பண்ணுற, இல்லைடா தண்ணி குடிக்கலான்னு வந்தேன்டா அப்படிங்கும்போது, சரி தண்ணியை குடுறா அப்படிங்கும்போது, டேய் நீ என்னடா இந்நேரத்தில் பண்ணிகிட்டு இருக்க கிச்சனில் அப்படிங்கும்போது, இல்லை கேரட் அல்வா, டேய் உனக்கு நேரம் கெட்ட நேரத்தில் தின்ன தோணுது அப்படிங்கும்போது, டேய் இது எனக்கு இல்லைடா ஓ எனக்குடா, என்னாச்சுன்னு தெரியல, திருப்பி திடீர்னு ஏஞ்சி உட்காந்துக்கிட்டு எனக்கு கேரட் அல்வா வேணும்னு சொல்லிட்டு அழுதுட்டு உட்காந்துருக்காடா அப்படிங்கும்போது, ஆரம்பிச்சுட்டு இதுதான் ஃபஸ்ட் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து அப்படியே சொல்லிட்டு கிளம்புறான். ஏய் என்னன்னு ஒழுங்காக சொல்லிட்டு போடா அப்படிங்கும்போது, போக போக உனக்கே புரியும்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அங்கேருந்து போயிடுறான். ஜங்குக்கும் என்ன சொல்லிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லி புரியாமல் அவனும் வந்து நின்றுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் சரி அந்த கேரட் அல்வாவை கிண்டி சரின்னு எடுத்துகிட்டு போய் கொடுக்கலான்னு போனான். ஓயன் வந்து அதுக்குள்ளே தூங்கியிருப்பான். இவன் வந்து என்ன கேரட் அல்வா செய்ய சொல்லிட்டு இவன் பாட்டுக்கு தூங்குறா அப்படின்னு சொல்லிட்டு ஓயனை போய் எழுப்புறான். ஓயன் வந்து என்ன பண்ணுறான்னா, ஏன் ஜங்குக்கு என் தூக்கத்துக்கு இருக்கிற, என்னை தூங்க விடக்கூடாதுன்னே நீ நினைக்கிறியா போ அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுட்டு திரும்பி படுத்து தூங்குறான். ஜங்குக்கு நம்ம பைத்தியமா இல்லை பைத்தியமாக்குறானுங்களா, நம்ம பாட்டுக்கு செவனேன்னு தானே படுத்து கிடந்தோம், யார் ஒம்பு தும்புக்காச்சும் போனோமா, என்னை எழுப்பி விட்டுவிட்டு இப்போ அவ தூங்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி அவனும் வந்து சரின்ட்டு அப்படியே வந்து படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறான்.
தொடர்ந்து ரெண்டு மூணு நாள் இப்படி தான் நடக்குது. ஓயின் வந்து ஐஸ்கிரீம் வேணும், பீட்சா வேணும், பர்கர் வேணும், எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு ஜங்குக்கு வந்து நைட்டெல்லாம் தூங்க விட மாட்றா. அவனும் வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறான். ஓயினும் வந்து சாப்பிட்றா, பட் தொட்டும் தொடாமல் பட்டும் படாமல் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. ஜங்குக்கு வந்து இதெல்லாம் பார்க்குறான். அடியே உனக்காக மெனக்கட்டு நின்று சமைச்சா இப்படி தொட்டும் தொடாமல் பட்டும் படாமல் தின்னுக்கிட்டு இருக்கியேடி அப்படின்னு சொல்லி அவனும் மனசில் நினச்சிக்கிறான். ஆனால் எதுவும் சொல்கிறது இல்லை. அதுக்கப்புறம் ஓயனுக்கு வந்து மூட் ஸ்விங்கிங் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது. ஜங்குக்கும் அவனால் முடிஞ்ச அளவுக்கு சமாளிக்கிறான், அவனுக்கு முடியல. டேங்கிட்ட உட்காந்து ஜங்குக் புலம்பிகிட்டு இருக்கான். டே மச்சான் ஓயன் கன்சீவ் ஆனது தான், ஆனால் என்னை போட்டு படாத பாடு படுத்துறாடா அப்படிங்கும்போது,
இதெல்லாம் கம்மி தான்டா, சென்னுசியாவும் வயிற்றுல இருந்தப்போ அவளுக்கு நிறைய மூட் ஸ்விங்கிங்ஸ்லாம் ஏற்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு நிறையா பசிக்கும், எப்போ பசிக்கும் ஏது பசிக்கும்னு தெரியாது, ஆனால் நிறையா பசி எடுக்கும். அப்போது ஒரு ஃப்ரெண்டாக என்னால் அவளை வந்து பார்த்துக்க முடிஞ்சிச்சுன்னா உன்னாலையும் ஒரு பார்த்துக்க முடியும்டா. ஏன்னா நீ அந்தளவுக்கு நீ அவளை லவ் பண்ணுற, உன்னோட லவ் வந்து அவளை பத்திரமா பார்த்துக்கும். ஸோ நீ எதை பற்றியும் நீ கவலைப்படாத, இது வந்து நீ கஷ்டம்னு நினச்சாதான் உனக்கு கஷ்டம், நீ சந்தோஷமாக ஏற்றுக்க, உனக்கு எல்லாமே வந்து சந்தோஷமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி டேங் வந்து ஒரு அட்வைஸ் கொடுக்குறான். ஜங்குக்கும் இது சரின்னு படுது. ஆமால இப்படி ஒன்று இருக்குல்ல அப்படின்னு சொல்லி அவனும் வந்து சரி நான் ஓயனுக்கு வேணா ஏதாவது செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அங்கேருந்து போயிடுறான். டேங்கும் சிரிச்சுட்டே அவனும் அவனோட ஆஃபீஸ் ஒர்க்கை பார்க்க போயிடுறான். இப்படியே இவங்க லைஃப் வந்து ஜாலியாக போயிட்டுருக்கு. ஓயின் வந்து இப்போ எயிட் மந்த் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. ஜங்குக் வந்து ஓயனை கேர் பண்ணி பார்த்துட்ருக்கான். அப்போ ஜங்குக் வந்து அவனோட அசிஸ்டன்ட் கிட்டேருந்து கால் வருது. அவனும் அட்டன் பண்ணி பேசுகிறான். பாஸ் இந்த மாதிரி நம்ம கம்பெனியில் வந்து பெரிய ப்ராப்ளம் போயிட்டுருக்கு பாஸ், நீங்கள் வந்தால் தான் சால்வ் பண்ண முடியும் அப்படிங்கும்போது சரி நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அப்படியே இழுத்துட்டு இருக்கான். ஓயின் வந்து சொல்கிறா, முக்கியமான விஷயம் தானே கூப்பிட்றாங்க, நீ கிளம்பி போ அப்படின்னு சொல்லி அவளும் அனுப்பி வைக்கிறா. ஜங்குக் வந்து போகிறதுக்கு முன்னாடி சொல்கிறான், ஓயன் உனக்கு ஏதாவது பிரச்சனைனா உடனே கால் பண்ணு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தான் போகிறான். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், அதான் நானிலாம் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி அவளும் வந்து அனுப்பி வைக்கிறா. கொஞ்சம் நேரம் கழிச்சு ஓயனுக்கு வந்து கால் வருது. இந்த மாதிரி ஜங்குக் வீடு தானே அப்படிங்கும்போது, ஆமாம் நான் ஜங்குக்கோட ஒய்ஃப் தான் பேசுகிறேன் சொல்லுங்கள் அப்படிங்கும்போது, இல்லை இந்த மாதிரி ஜங்குக் வந்து ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, இந்த ஹாஸ்பிட்டலில் தான் சேர்த்துருக்கோம், உடனே வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவளுக்கு ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்டா ஷாக் ஆகிடுது. ஃபோனை கீழே போட்டுட்டு அப்படியே ஷாக்லேயே உட்கா இது பொட்டுன்னு கீழே உட்காந்துடுறா. அவளுக்கு என்ன பண்ணுறதுனே ஒன்றுமே புரியல. உடனே பறக்க பறக்க ஃபோன் எடுத்து இது டேங்க்கு கால் பண்ணுறா. ஃபஸ்ட்டு டேங் அட்டன் பண்ணிட்டா. அதுக்கப்புறம் திருப்பி அட்டன் பண்ணிட்டு என்னாச்சு ஓயன் அப்படிங்கும்போது, இல்லை அது வந்து அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இழுத்துட்டே இருக்கா. டேங் கேட்குறான், ஓயன் ஏதாவது ப்ரெக்னென்சி பெயின் ஏதாவது இருக்கா அப்படிங்கும்போது, அது இல்லை, ஜ ஜங் ஜங்குக்கு ஜங்குக்கு ஆக்சிடெண்ட் ஆகிட்டான் அப்படிங்கும்போது அவனுக்கு ஒரு நிமிஷம் என்ன சொல்கிறதுன்னு தெரில. சரி நீ எதை பற்றியும் பேனிக் ஆகாத, நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அவனும் வந்து வேகமாக அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறான். டேங் வந்து ரிசப்ஷனில் போய் கேட்குறான், இந்த மாதிரி இப்போ ஆக்சிடென்ட் ஆகிட்டுன்னு சொல்லி எங்களுக்கு ஒரு கால் வந்துச்சு, அவங்க எந்த வார்டில் இருக்காங்க அப்படிங்கும்போது பேர் ஜங்குக் அப்படிங்கும்போது அவங்க அப்படின்னு சொல்லி அவங்க டீட்டெயில் அவங்க செக் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே அங்கே ஒரு டெட் பாடி வருது. அங்கே இருக்க நர்ஸ் வந்து சொல்கிறாங்க, ஏய் இந்த ஆக்சிடென்ட் பேஷண்ட் வந்து டெத் ஆகிட்டாங்க, அவங்க ஃபேமிலிக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிங்களா அப்படின்னா, பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டேங்க்கு ஒரு நிமிஷம் ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது, ஒரு வேளை அது ஜங்குக்காக இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு பதட்டத்தோடையே அந்த டெட் பாடி பக்கத்தில் போகிறான். போயிட்டு அந்த இதை அப்படியே விலக்கி பார்க்குறான். அவனுக்கு ஒரு ஷாக்கு, அது வந்து ஜங்குக் இல்லை. அதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே திரும்பி அப்படியே பார்க்குறான். ஜங்குக் வந்து அப்போ தான் வந்து வந்துட்டுருப்பான். டேய் மச்சான் நீ நீ என்னடா இங்கே பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ஜங்குக் கேட்குறான். அதுக்கு டேயும் கேட்குறான், டேய் உனக்கு எதுவும் ஆகலை இல்லைடா, உனக்கு ஆக்சிடென்ட்னு சொல்லி கால் வந்துச்சுடா, ஓயின் பதறி எனக்கு ஃபோன் அடிச்சாடா அப்படிங்கும்போது, ஆக்சிடென்ட் ஆணுச்சு தான்டா, ஆனால் வந்து எனக்கு எதுவும் ஆகலை, அவளுக்கு காரு தான் வந்து செமையாக டேமேஜ் ஆகிடுச்சுடா அப்படிங்கும்போது, எப்படிடா இது நடந்துச்சு அப்படிங்கும்போது, இல்லை நான் காரில் வந்துட்டு இருந்தேன்,
எய்த்தாப்பில் வந்து ஒரு ட்ரக்கு வந்து என்னை வேகமாக மோத வந்துச்சு, அதில் வந்து நான் கொஞ்சம் சுதாரித்து கார்லேருந்து ஜம்ப் பண்ணிட்டேன்டா, அதனால எனக்கு கை காலில் தான்டா அடிபட்டுச்சு, வேறு ஒன்றும் அவ்வளோதுக்கு இதாக இல்லை, கார் தான்டா ஃபுல் டேமேஜ் அப்படின்னு. டேய் காரு போனால் போகட்டும்டா, அது இன்சூரன்ஸ் கூட பண்ணி நம்ம இது பண்ணிக்கலாம், இல்லை புது கார் கூட வாங்கிக்கலாம்டா, உயிர் போனால் திருப்பி வாங்க முடியுமாடா, சரி விடு, ஏதோ தலைக்கு வந்து தலைப்பாகையோட போச்சுன்னு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அவனும் வந்து என்ன பண்ணுறான்னா, சரி வாடா ஃபஸ்ட்டு ஓயின் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம், அவ வேறு பதறிட்டு இருந்தா அப்படிங்கும்போது சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே வேகமாக கிளம்பி போகிறாங்க. ஓயின் வந்து அங்கே ஆல்ரெடி வந்து ஒரு மாதிரி பேனிக்காக பயத்தில் இருந்ததுனால, அவள் வேறு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால அவளுக்கு பிபிலாம் அதிகமாகி அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துடுறா. நானி வந்து ஓயினை பார்த்துட்டு உடனே டாக்டருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ஓயின் வந்து அங்கே அவள் ரூமில் இருக்கா. டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இன்ஜெக்ஷன் போட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. டேயிங்கும் ஜங்குக்கும் அப்போ தான் வராங்க. ஜங்குக்கு வந்து வேகமாக ஓயினை தேடி தான் வரான். ஓயினை வந்து பார்க்குறான். ஓயின் வந்து இது தூங்கிட்டு இருக்கா. நானி வந்து சொல்கிறாங்க, இல்லைப்பா ஓவர் ப்ரெஷர் ஆகி மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, நான் டாக்டரை கூப்பிட்டு இன்ஜெக்ஷன் போட சொன்னேன், அவங்களும் போட்டிருக்காங்க, இப்போ அவங்க ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது சரி ஓகே நானி நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிட்றான். டேங்கும் வந்து இதை பற்றி கவலைப்படாதடா, ஒன்றும் இல்லை, நீயும் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லி அவன் அங்கேருந்து போயிடுறான். ஜங்குக்கு வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கான், என்னை மன்னிச்சிரு ஓயின், என்னால் தானே, என்னால் நீ இன்னும் எவ்வளோ கஷ்டப்படுவேன்னு எனக்கும் ஒன்றும் புரியல, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி அவனும் வந்து ரெஸ்ட் எடுக்க போயிடுறான். நெக்ஸ்ட் மார்னிங் கண் முழிச்சு பார்க்குறான். எய்த்தாப்புல ஜங்குக் வந்துட்டு ஓயின் இப்போ உனக்கு பரவாயில்ல, ஏதாவது பண்ணுதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நீ எப்படி இருக்க, உனக்கு எதுவும் ஆகலைல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறா. இல்லை இல்லை எனக்கு ஒன்றும் ஆகலை, நீ பேனிக் ஆகாத, கொஞ்சம் அமைதியாக இரு அப்படிங்கும்போது, இல்லை நான் ஒரு நிமிஷம் பயந்துட்டேன், எனக்கு ஒரு நிமிஷம் உயிரே போயிட்டு தெரியுமா அப்படிங்கும்போது, என்னை மன்னிச்சிரு ஓயன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். சரி ஓகே நீ வா ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி அவன் கூப்பிட்றான். சரி அப்படின்னு சொல்லி அவளும் வந்து ரெடி ஆகிட்டு கீழே வரா. டேங் வந்து கேட்குறான், ஓயின் இப்போ உனக்கு உடம்பு பரவாயில்லையா அப்படிங்கும்போது, ஆ பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவளும் சொல்கிறா. சரின்னு அதுக்கப்புறம் மூணு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஜங்குக் வந்து சொல்கிறான், ஆஃபீஸில் வந்து இன்னும் பேலன்ஸ் மீட்டிங்லாம் இருக்குது, நான் அதை போய் அட்டன் பண்ணணும், நீ இதை பற்றி கவலைப்படாத ஓயன், எனக்கு எதுவும் ஆகாது அப்படிங்கும்போது, இல்லை இப்போ தான் ஒரு பிரச்சனை நடந்து முடிஞ்சிருக்கு, அதுக்குள்ளே நீ திருப்பியும் போகணுமா அப்படிங்கும்போது, இல்லை ஆஃபீஸில் வந்து சில பிரச்சனைகள்லாம் இருக்குது, அதை நான் போனால் தான் சால்வ் பண்ண முடியும் அப்படிங்கும்போது ஓயன் வந்து ஒரு நிமிஷம் பயப்படுறான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ இதை பற்றி கவலைப்படாத அப்படின்னு சொல்லி ஃபோர் ஹெட்டில் வந்து கிஸ் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறான். ஓயினும் வந்து சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அவளும் வழி அனுப்பி வைக்கிறா. டேங்கும் அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு சரி ஓகே நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லி அவனும் வந்து கிளம்பி ஆஃபீஸ் போயிடுறான். இங்கே ஒருத்தன் பிளாக் கலர் கோட் போட்டுட்டு திரும்பி நிற்கிறான். அவனோட ஃபேஸ் வந்து காட்டல. அவனோட அடியாள் ஓடி வந்து சொல்கிறான், பாஸ் நம்ம பிளான் சொதப்பிடுச்சு பாஸ், ஜங்குக் வந்து அந்த ட்ரக் ஆக்சிடென்ட் தப்பிச்சிட்டான் பாஸ் அப்படிங்கும்போது அவன் பாஸுக்கு செமையாக கோவம் வருது. உங்ககிட்ட கொடுத்த இந்த ஒரு சின்ன வேலையை கூட முடிக்க முடியல, நீ மட்டும் ஜங்குக்கை கொல்லலைன்னு வச்சுக்கேன் நான் உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறான். ஓகே பாஸ் நான் வந்து எப்படியாவது ஜங்குக்கை கொன்னுட்டு தான் உங்க முன்னாடி வருவேன் அப்படின்னு சொல்லி அவனும் அங்கேருந்து போயிடுறான். ஜங்குக் வந்து ஓயனை கூட்டிகிட்டு செக்கப்புக்கு வந்திருக்கான். டாக்டர் செக் பண்ணி பார்த்து சொல்கிறாங்க, பேபி ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது, இப்படியே மெயின்டைன் பண்ணி பார்த்துக்கோங்க, அப்புறம் இன்னும் டெலிவரிக்கு வந்து இன்னும் டூ வீக்ஸ் தான் இருக்குது, அதனால கொஞ்சம் சேஃபாக பார்த்துக்கோங்க, எப்போ வேணாலும் பெயின் வர வாய்ப்பு இருக்குது, அதனால் ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்கிறாங்க.
ஜங்குக்கும் வந்து சரி ஓகே டாக்டர் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவனும் வந்து அங்கேருந்து கிளம்பி ஓயனை கூட்டிகிட்டு வந்துடுறான். ஜங்குக்கையும் ஓயனையும் வந்து அந்த அடியாள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கான். என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு நோட்டை விட்டுக்கிட்டே இருக்கான். இதோடய ஃப்ரெண்ட்ஷிப் டு லவ்ங்கிற ஒன் ஷாட்டோட எபிசோட் நம்பர் செவன்டீன் வந்து கம்ப்ளீட் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Because I'm J K.